குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
பிளாட்பாரத்தில் வந்து சிடி விற்றுக்கிட்டு இருந்த ஒருத்தவர் புல்லட் ப்ரூஃப் கார் வச்சுருந்தாருன்னா அது cd mani மட்டும்தான்.
அப்பா.
நம்ம இந்திய நாட்டோட ஜனாதிபதிகிட்ட இருக்குது, பிரதமர்கிட்ட இருக்குது, முதல்வர்கிட்ட கூட இருக்காருன்னு தெரில. பணத்தில் புழங்கின ரவுடி அவர். பணம் கடுமையான காசு. கூட சுற்றி துப்பாக்கி ஏந்திய காவலர்கள் வைத்திருந்தார். போலீஸ் இல்லை, இவருடைய ஆளுகளே வச்சுருந்தார்.
அப்பா.
மதுரையில் ஏக்கர் கணக்கில் இடம் வாங்கி துப்பாக்கி சுடும் பயிற்சி பள்ளி வச்சுருந்தார் தனக்கு. cd mani யை பொறுத்தவரை எப்படின்னா ஸ்கெட்ச் மட்டும்தான், ஸ்பாட்டுக்கு போகிறதே கிடையாது.
ஓ.
cd mani யோட மர்டர் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா ப்ரூட்டல் மர்டர். அப்படியே மூளை ரெண்டாக சிதைக்க வெட்டப்பட்டு பலந்து தான் அந்த மர்டர் இருக்கும். ரொம்ப சீரியஸாக இருக்கும் அந்த கொலை எல்லாமே.
வா.
உளவுத்துறை வந்து இந்த இடத்துல இருக்காரு அப்படின்னு அரெஸ்ட் பண்ண போனால் ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி அந்த இடத்த விட்டு வெக்கேட் ஆகி போயிருப்பாங்க. ஒன்று இவரோட ஆள் உளவுத்துறையில் இருக்கணும், இல்லை உளவுத்துறையே இவர் ஆளாக இருக்கணும்யா, ஏதோ ஒன்று பிடிக்கவே முடியாது. அவ்வளோ அந்த அளவுக்கு தீவிரமாக இருந்த ஒரு நபர் cd mani. cd mani க்கு என்னென்னா வட சென்னையில் இவரால் கால் ஊன்ற முடியல. kaka thoppu balaji இவரோட ஃப்ரெண்டு, அவரும் இவரும் தென் சென்னையனா வட சென்னையை நீ அப்படின்னு கூறு போடுறாங்க. cd mani இன்னொரு பெரிய பிஸ்னஸ் பண்ணார், டபுள் டாக்குமெண்ட். அதில் தான் சம்பாரிச்சது. அவங்களுக்கு அப்படியே நேரிட்டே எதிரி kaka thoppu balaji க்கு நேரிட்டே எதிரி சப்போஸ். ஏன்னா சென்னைக்குள்ளே இவங்க ரெண்டு பேரும் தான் ரவுடிசம் பண்ணுறாங்க, நம்ம பண்ணலைங்கிற வேதனை வந்து சம்பவம் செந்தில்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு வழக்குகள் குறித்து விவாதிப்பதற்காக இன்று நம்மிடையே இணைந்திருக்கிறார் சென்னை குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் ஆர் எஸ் tamilvendhan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு ஒரு பக்கம் போயிட்டு இருக்க சமயத்துல வந்து இங்கிட்டு ஒரு பக்கம் சேலத்துல வந்து பிரபல தாதா cd mani நேற்று கைது செய்யப்பட்டிருக்காரு. யார் சார் அந்த தாதா cd mani?
cd mani நம்ம தேனாம்பேட்டை தாமஸ் ரோடு பகுதியை சார்ந்தவர். டி நகர் சென்னை தான், நந்தனம் டி நகர் தேனாம்பேட்டைக்குள்ளே ஒரு தாமஸ் ரோடுன்னு ஒரு பெரிய பிளேஸ் இருக்குது.
சென்னை தான்.
அந்த பிளேஸ் பூர்வீக குடிகள் வாழ்கிற இடம், அதுதான் அவருடைய பூர்வீகமும். சிடியில் உள்ள காம்பேக்ட் டிஸ்க் மணி கா cd Mani.
ஓ.
C D cassette விற்றார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில். டி நகர் பிளாட்பாரத்தில் சிடி கேசட் விற்றவர் தான் cd mani. வேற ஒன்றும் பெரிய பேக்ரவுண்ட். அவங்க அப்பா பேர் பார்த்தசாரதி, சாதாரண பழக்கடை வியாபாரி, பழம் பிளாட்ஃபார்மில் பழம் விற்கிறவர். அந்த சாதாரண பின்புலத்தில் சிடி கேசட் விற்றார். அப்போ சிடி கேசட் ரொம்ப ஃபேமஸ், பயங்கர பிரபல்யமாக இருக்கும்.
ஆமா, ரெண்டு தட்டு மூணு தட்டுலாம் வரும்.
ஆமாம், சிடி போட்டு படம் பார்க்குறது. அது வழக்கெல்லாம் போ குண்டாஸ் வரையும் போடுவாங்க. அதுக்கு திருட்டு சிடி திருட்டு சிடிம்பாங்க.
திருட்டு சரி
பர்மா பஜாரில் வாங்கி இல்லை எங்கேயோ வாங்கி காப்பி பண்ணுறது, இல்லை ஃபாரின்லேருந்து வாங்கி காப்பி பண்ணுறது. இதெல்லாம் இப்போ அவசியமே இல்லாமல் போயிட்டு இப்போதான் நெட்ஃப்ளிக்ஸ் அமேசான்னு சொல்லி தேவைப்படுற படத்தை நீயே பார்த்துரு அப்படின்றாங்க.
அவனே கொடுத்துறானே.
அப்படியே அந்த cd mani ஜெயிலுக்கு போக வர ஜெயிலுக்கு போக வர இப்படியே அவருடைய ரேட்டிங்ஸ் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்குது. தேனாம்பேட்டை போலீஸில் வந்து இவர் ஒரு
இல்ல cd mani முதல்ல என்ன சார் கொலை பண்றாரா எப்படி? ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எப்படி சார்?
அதாங்க அப்படியே போயிட்டு போயிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வர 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 அப்படியே வருது. அப்போ ஆமாம், அதில் சின்ன சின்ன அடித்தடி வழக்குகள், சின்ன சின்ன சம்பவங்கள் சின்ன சின்னதாக போயிட்டுருக்கு.
சிடி வித்த வாக்கல.
அப்போ சிறையில் வந்து இவருக்கு வந்து திண்டுக்கலை சேர்ந்த பாண்டியன் அப்படிங்கிறவரோட பழக்கம் ஏற்படுது. திண்டுக்கல் பாண்டியன் பெரிய கை. அவர்லாம் அவர் கூட தான் அந்த மோகன் ராம்லாம் அவர் கூட தான் இருந்தவங்க. மோகன் ராம்லாம் இப்போ இருக்கார்.
ஓ.
பாண்டியன் இருந்தோன்னா பாண்டியனோட சேர்ந்து பாண்டியன் சில அசைன்மெண்ட் சொல்கிறாரு, சில கொலைகள் அதெல்லாம் சொல்கிறாரு. அதெல்லாம் ரொம்ப கச்சிதமாக கன கச்சிதமாக செய்து முடிக்கிறாப்புல cd mani. cd மணியை பொறுத்தவரை எப்படின்னா ஸ்கெட்ச் மட்டும்தான், ஸ்பாட்டுக்கு போகிறதே கிடையாது.
ஓ.
சிடி மணியோட மர்டர் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா ப்ரூட்டல் மர்டர். அப்படியே மூளை ரெண்டாக சிதைக்க விட்ட விட்டு பலந்து தான் அந்த மர்டர் இருக்கும். ரொம்ப சீரியஸாக இருக்கும் அந்த கொலை எல்லாமே.
வா ஆ
ரெண்டாவது, ஒரு சாதாரண பிளாட்பாரத்தில் அவர் மேலேயும் ஐந்துலேருந்து பத்து வழக்கு வரை இருக்குது, கொலை கேஸ் இருக்குது. மொத்தம் முப்பது வழக்குகள் இருக்குது. பிளாட்பாரத்தில் வந்து சிடி விற்றுக்கிட்டு இருந்த ஒருத்தவர் புல்லட் ப்ரூஃப் கார் வச்சுருந்தாருன்னா அது cd mani மட்டும்தான்.
அப்பா.
நம்ம இந்திய நாட்டோட ஜனாதிபதிகிட்ட இருக்குது, பிரதமர்கிட்ட இருக்குது, முதல்வர்கிட்ட கூட இருக்காருன்னு தெரில. புல்லட் ப்ரூஃப் பிஎம்டபிள்யூ கார் வச்சுருந்தாரு. அந்த அளவுக்கு பவர்.
எப்படி அலோவ் பண்றாங்க பிரபல ரவுடிக்கு எப்படி புல்லட் ப்ரூஃப்?
பணம் தான், பணம் தான். பணத்தில் புழங்கின ரவுடி அவர். பணம் கடுமையான காசு. கூட சுற்றி துப்பாக்கி ஏந்திய காவலர்கள் வைத்திருந்தார். போலீஸ் இல்லை, இவருடைய ஆளுகளே வச்சுருந்தார்.
அப்பா.
மதுரையில் ஏக்கர் கணக்கில் இடம் வாங்கி துப்பாக்கி சுடும் பயிற்சி பள்ளி வச்சுருந்தார் தனக்கு, கன் ஷாட் பண்ணுறதுக்கு. ஈசிஆரில் ஒரு பெரிய பங்களா. உளவுத்துறை வந்து இந்த இடத்துல இருக்காரு அப்படின்னு அரெஸ்ட் பண்ண போனால் ஒரு ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி அந்த இடத்த விட்டு வெக்கேட் ஆகி போயிருப்பாங்க. ஒன்று இவரோட ஆள் உளவுத்துறையில் இருக்கணும், இல்லை உளவுத்துறையை இவர் ஆளாக இருக்கணும், ஏதோ ஒன்று பிடிக்கவே முடியல. அவ்வ அந்த அளவுக்கு தீவிரமாக இருந்த ஒரு நபர் cd mani. மற்ற ரவுடிகளை விடலாம் இது வேற. அப்போ என்ன ஆகுது, அந்த மதுரை பாண்டியன் வந்து சென்னையில் என்கவுண்டர் செய்யப்படுறாரு. அவரும் ஒரு டிரைவரும். அதுக்கு அடுத்து அவருடைய தளபதியாக இவர் உருவெடுக்கிறார், நான் தான் இனிமலுக்கு அப்படின்னு.
cd mani.
அப்போ அதில் சிடி மணியை கொலை செய்ய பார்க்குறாங்க யார், பாண்டியனோட ஆட்கள். ஏன்னா இவன் மெட்ராஸ்லேருந்து வந்து இவன் வந்து தலையெடுக்கிறதா அப்படின்னு சொல்லி அவங்களையும் இவர் மர்டர் பண்ணுறாரு.
ஓ. திண்டுக்கல்ல
அப்புறம் மோகன் ராம்லாம் விலகிடுறாங்க. யாரோ பாண்டியன் விட்டு விலகிடுறாங்க. நாங்கள் வேறு ட்ராக்கை பார்த்து போயிடுறோம், நீ ஏதோ பண்ணிட்டு தொலை அப்படிங்கிற மாதிரி ஒதுங்கிடுறாங்க. அப்புறம் cd mani மட்டும்தான் என்டையராக பவருக்கு வர்றாரு. cd மணிக்கு என்னென்னா, வட சென்னையில் இவரால் கால் ஊன்ற முடியல. kaka thoppu balaji இவரோட ஃப்ரெண்டு இப்போ என்கவுண்டர் ஆனார்.
ஓ. இப்போ என்கவுண்டர் ஆனாரு.
நாலு நாளாச்சு நினைக்கிறேன் என்கவுண்டர் ஆகி. அவரும் இவரும் தென் சென்னையனா வட சென்னையை நீ அப்படின்னு கூறு போடுறாங்க. cd mani இன்னொரு பெரிய பிஸ்னஸ் பண்ணார், டபுள் டாக்குமெண்ட்டு. அதில் தான் சம்பாரிச்சது. இடத்த டபுள் டாக்குமெண்ட் போட்டு விற்கிறது, அதில் ஏகப்பட்ட வருமானங்கள், பஞ்சாயத்து, ரவுடிசம் எல்லாமே வந்துருச்சு. ஆனால் எல்லாமே அண்டர் கிரவுண்டில் தான். இவர் யாருன்னு இறங்கி செய்கிறதே கிடையாது.
ஒரு டேட்டா இதை இறங்கி செஞ்சது இல்லை.
அப்போ ரெண்டாயிரம் வாக்கில் வந்து சென்னை நீதிமன்றத்தில் ஒரு செஷன்ஸ் கோர்ட்டுக்கு வர்றாங்க காக்காதோப்பு பாலாஜியும் சிடி மணியும். அப்போ வழக்கு முடிஞ்சிட்டு ஒரு வழக்கறிஞரோட காரில் வந்து வெளியாகிறாங்க. வெளியாகி அண்ணா மேம்பாலம் அதை தாண்டுறாங்க. தாண்ட உள்ள பாம்பு அடிக்கிறாங்க வண்டியில்.
இவர் வர்றாரு.
cd mani வர்றாரு, cd mani காக்கா ரெண்டு பேரும் தான் வர்றாங்க வர்றாங்க பாம்பு அடிக்கிறாங்க.
ஓ, காக்காத்தோ பாலாஜி கூட இவர் வர்றாரு பிரபல வழக்கறிஞருடைய கார்ல.
பாம்பு அடிக்குள்ள நூல் இடையில தப்பிக்கிறாங்க. தப்பிச்சு அதில் கீழே பூந்து டிஎம்எஸ் கீழே பூந்து ஜிஎன்சிட்டி ரோட்டில் அந்த கார் வெளியாகிடுது. எல்லாம் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் நடந்தது. எவ்வளோ பெரிய ஹார்ட் ஆஃப் சிட்டிக்குள்ளே பாம்பு அடித்தாங்க. ஆனால் அந்த பாம்பு அடித்தது யாருன்னா இன்று மிக முக்கியமாக தேடப்பட்டு கொண்டிருக்கும் சம்பவம் செந்திலும் பாம் பாம் தான், பாம் சரவணன் தான் பாம்பு அடித்தது.
ஓ,
அவங்களுக்கு அப்படியே நேரிட்டே எதிரி காக்காதோப்பு பாலாஜிக்கு நேரிட்டே எதிரி சம்பவம். ஏன்னா சென்னைக்குள்ளே இவங்க ரெண்டு பேரும் தான் ரவுடிசம் பண்ணுறாங்க. நம்ம பண்ணலைங்கிற வேதனை வந்து சம்பவம் செந்தில். எல்லாருமே சவுத்தில் உள்ளவங்க தான். சம்பவம் செந்திலே சவுத்தில் உள்ளவர் தான், மோகன்ராம் சவுத்தில் உள்ளவர் தான், பாண்டியன்.
ஒரு முக்கியமான ஒரு கேஸ்ட் சேர்ந்தவர்.
ஆனால் கடைசியாக எல்லாரும் பார்த்தீங்கன்னா சென்னை தான் வந்து ஹப் ஆகுது. சென்னை வந்து ரவுடிஸ் ஒரு ஹப்பு மாரி உருவாயிடுது. ஏன்னா பாருங்க, சேரா சேராஜேந்திரன் சேரா அவர் இந்த ஊரா, அவர் சவுத்து. பர்மாவிலேருந்து வந்தவர் தான் வெள்ளரவி, அவர் என்ன இந்த ஊரா, அவர் பர்மா ரிட்டர்ன்ஸு, அவர் இங்கே வந்து டான் ஆகுறாரு.
ஓ, ஆனா சென்னை வந்து பல கேங்ஸ்டர் உருவாக்கிருக்குன்னு சொல்லலாமா எப்படி சார்?
ஹப் ஆகிடுது. எங்கே பார்த்தாலும் ரவுடிசம் பண்ணிட்டு இங்கே வந்துடுறாங்க. கட்டத்துறைன்னு சொல்லி ஒருத்தர் இங்கே கட்டத்துறை இங்கே மர்டர் பண்ணாங்க.
தலைமையிடம் மாதிரி ஆயிடுது இப்ப சென்னை.
யார்? ராக்கெட் ராஜா குரூப் ஒரு எஸ்டி பூத்தில் வச்சு ரெண்டாயிரத்தி ஒன்றில் மர்டர் பண்ணுறாங்க. எந்த கொலைக்குன்னா கரா கராத்தே செல்வினோட கொலைக்கு ரிவெஞ்சா மெட்ராஸில் வந்து மர்டர் பண்ணாங்க. அங்கே தென் மாவட்டத்தில் அங்கே கலவரம் அவங்களும் இங்கே வந்துடுறாங்க. இங்கே வந்து நிறைய அண்டிங்க வரத்துக்கு நிறைய இடம் இருக்குது, உறவுக்காரவங்க நிறைய இங்கே பிஸ்னஸ் செட்டில் ஆகிருப்பாங்க. எப்படியோ வந்துடுறாங்க சென்னைக்கு. அந்த வகையில் சம்பவம் செந்தில் அதோட சம்பவம் செந்திலும் அப்ஸ்காண்டு தான். சம்பவம் செந்திலும் அதோட வெளியில் வரல, இவரும் அதோட வெளியில் வரல.
ஓ,
கிட்டத்தட்ட ஒரு நாலு நாலஞ்சு வருஷமாக இவரும் வெளியில் வரல, அவரும் வெளியில் வரல. அந்த சூழலில் தான் இப்போ காக்காதோப்பு பாலாஜி என்கவுண்டர் செய்யப்பட்டார். என்கவுண்டர் செய்யப்பட்டோன்னா அடுத்த cd mani க்கு தெரிஞ்சு போச்சு, இது தப்பாக போகுதே.
இப்ப இந்த முறை எப்படி பிடிச்சாங்க cd mani யை?
cd mani இந்த வாட்டி சேலத்தில் இருக்கிறதா உளவுத்துறை ரிப்போர்ட் ரகசிய தகவல் வந்து பாருங்கள், எங்கே எங்கே இருக்கவர் சேலத்தில் இருக்கார். சேலத்தில் போய் ரவுண்ட் அப் பண்ணி பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி கொண்டு வந்திருக்காங்க, சென்னை கொண்டு வந்திருக்காங்க. என்ன விசாரணை முடிச்சு ரிமாண்ட் பண்ணுவாங்க.
இல்ல ஒரு ரவுடி வந்து ரவுடியா உருவாகும் போதே நோட்டட் ஆயிடுவாரு. Yes sir.
ஆமாம், அவர் ஏ ப்ளஸ் ரவுடி தான். தேனாம்பேட்டை போலீஸ் ஸ்டேஷனில் அவரோட பேர் தான் நம்பர் ஒன்று cd mani. cd mani யை பற்றி சொல்ல போனாக்க முழுக்க முழுக்க ஒரு ட்ரிங்க்ஸ் அடிக்கிறதுக்கே பாம்பேக்கு ஃப்ளைட்டில் போயிட்டு வர்ற அளவுக்கு தகுதியானவர். அப்போ பார்த்தேங்க, இதை விட ஈஸியாக சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல.
அப்பா,
அவர் அவர் தண்ணி அடிக்கிறதுனாலே பாம்பே போய் ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு வரணும், அந்த அளவுக்கு ஃப்ளைட்டில் போயிட்டு.
இல்ல எப்படி ஒரு தேடப்படும் குற்றவாளி எப்படி சார் அந்த அளவுக்கு ஃப்ரீயா போய் ட்ரிங்க்ஸ் அடிக்கிறதுக்கு பாம்பே போயிட்டு வர்றாரு?
இல்லை இல்லை ஆயுதாவில் வாரண்டாக இருக்கும். மற்றபடி கேஸுக்கெல்லாம் போயிட்டு வந்திருப்பாங்க, வாரண்ட்டாக இருக்கும், வாரண்ட்டு இருந்துக்கிட்டு இருக்கும். டொமஸ்டிக் ஃப்ளைட்டில் தானே போகிறாங்க, என்ன இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்டில் போகிறாங்க? டொமஸ்டிக்கில் தான் போகிறாங்க. தேடப்படும் குற்றவாளியில் போலீஸ் தேட நினச்சா ஒரே நாள் தான் தேடிடுவாங்க. வாண்டட் லிஸ்ட்டு அடுத்தவங்களை வரட்டும் பார்க்கலாங்கிற மாதிரி ஒரு ஐடியாலஜி இருக்கும்.
பின்னாடி சில அழுத்தங்கள் இருக்கலாம் அரசியல் ரீதியா கூட.
அது மற்றபடி பிடிக்கிற நினச்சா பிடிச்சிட போகிறாங்க.
அதனால் cd mani வந்து ஒரு சாதாரண பிளாட்ஃபாரத்தில் சிடி விற்று ஒரு புல்ல Bullet Proff CAR, தனக்குன்னு ஒரு செட்டப்பு, பிஸ்டலோட இந்திய பாதுகாவலோட மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை கட்டமைத்து கட்டமைத்தவர் cd mani.
சார், இப்போ எனக்கே ஒரு சந்தேகம் என்னன்னா, இங்கிட்டு ஒரு பக்கம் காக்காதோப்பு பாலாஜி என்கவுண்டர், இங்கிட்டு ஒரு பக்கம் cd mani arrest. இது எதுக்கு சார்? ஒருவேளை சம்போ செந்தில வெளியில கொண்டு வரதுக்கா? எதுக்காக? எப்படி எடுத்துக்கலாம்?
இல்லை, அப்படி இல்லை. காக்காத்தோப்பு பாலாஜி சமூக செய்தி வந்தால் காக்காத்தோப்பு பாலாஜி போட்டுருவாருன்னு அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு. இது பெரிய ரவுடிசத்தில் பெரிய கூத்து என்னென்னா, என்னைய கண்டு நீங்கள் பயப்படுறது, உங்களை கண்டு நான் பயப்படுறது, என்னைய போட்டுருவீங்க நான் உங்களை கண்டு பயப்படுறது, நீங்கள் என்ன போட்டுருவீங்க நான் கண்டு பயப்படுறது, இப்படி தான் கொலையே நடக்குதுங்கிற.
ஓ,
கூப்பிட்டா அவங்களுக்குள்ள எங்க என்னங்க நமக்குள்ள என்னங்க சண்டை, ஒன்றும் இல்லைன்னு பேசுறதுக்கெல்லாம் இங்கே டைமிங்கே இல்லை, இப்படியே பே பொண்ணு மர்டர் பண்ண போகிறான் அப்படின்ற ஒரு அச்சத்திலே தான் இவங்க மூவிங்கெல்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
எப்படி என்னை போட்டுருவான்.
காக்கா தோப்பு பாலாஜி வந்து யாருன்னா, மயில சிவகுமாருக்காக ஒரு டபுள் மர்டர் அடித்தாங்க. பெல்லா சுரேஷ் விஜய் என்கின்ற விஜயகுமார். அது காக்கா தோப்பு பாலாஜி டீம் தான் செஞ்சாங்க.
ஓ, ஒரே நேரத்தில் டபுள் மர்டர்.
போட்டு டான்ஸ் எல்லாம் ஆடினாங்க. டபுள் மர்டர் அரை மணி நேரத்துக்குள்ளே இங்கே மயிலாப்பூரில் அடித்தாங்க மயில சிவகுமாருக்காக. மயில சிவகுமார் அப்புறமா இப்போ உள்ளே போயிருக்காங்களே மலர்கொடி, யார் தோட்டம் சேகரோட மனைவி, அவங்க பையன் அழகராஜாவெல்லாம் இங்கே கொலை செய்யப்பட்டார் வெஸ்ட் மாம்பலத்தில்.
மனைவி.
எத்தனை ஆண்டுகள், இருபது வருஷம் கழிச்சு.
எப்படி சார் அந்த வெறி இருக்குமா எத்தனை வருடங்கள் ஆனாலும்?
இருக்கும்ல, நம்ம வீட்டில் ஒருத்தவங்க இழந்தால் தான் நமக்கு அந்த வழி தெரியும். நம்ம வீட்டில் ஒருத்தவங்க மர்டர் ஆகிட்டாங்கன்னா ரெண்டு தரப்பு இருக்குது நிறையாளர். ஒன்று, பிரச்சனையை கண்டு எதுக்கிறத விட கடந்து போகிறது ஒரு பெரிய புத்திசாலித்தனம். சரி ரைட்டு, இழப்பு தான் இல்லைன்னு சொல்லலை. நம்ம பிள்ளைய நல்லா வளர்க்கணும், நம்ம பிள்ளை கலெக்டர் ஆகட்டும், ஐபிஎஸ் ஆகட்டும், போலீஸ் ஆகட்டும், அவங்க அப்பா தான் அப்படி இருந்தார் அப்படின்றவங்க ஒரு தரப்பு. இன்னொரு தரப்பு, நம்ம வீட்டில் நம்ம வீட்டுக்காரனை கொன்னுட்டான், அவனை விடக்கூடாது, அவன் மட்டும் என்ன சந்தோஷமாக இருக்குது, அவனை கொலை பண்ணு அப்படின்னு சொல்கிறது ரெண்டாவது தரப்பு. ரெண்டுமே சரியாக தான் இருக்கும். நான் சொல்கிறது நான் சொல்கிறது இப்போதைக்கு கொஞ்சம் குதர்க்கமாக தெரியும், கொஞ்சம் நேரம் யோசிச்சு பாருங்க, சரியாக தெரியும். ஒரு தரப்பு, ஆமாம் நம்ம வீட்டில் ஒருத்தனை கொலை பண்ணியிருக்காங்க, நம்ம எப்படி ஒதுங்கி போகிறது, நிம்மதியாக இருக்கான், ஜாலியாக இருக்கான், அவனை விடுறதா உயிரோட அப்படின்றது உணர்ச்சி வசம்.
கொலை பண்ணிட்டு அவன் நிம்மதியா இருக்கான், எப்படி விடுறது?
ரெண்டாவது ஒன்று சொன்னேன்ல, அவன் தான் கொலை பண்ணிட்டான், உங்கள் அப்பா தான் அப்படி சுற்றினான், நீ யாவது படித்து பேர பெரிய ஆளாவாடா அப்படின்னு சொல்கிறது, அதுக்கான ஒரு பக்குவம் வேணும். ரெண்டாவது சொன்ன ஒரு சினாரியோ இருக்குல்ல, அது ரொம்ப பெரிய பக்குவம் வேணும், கடந்து போகணும். நம்மளை சண்டை வலிச்சவங்க எல்லாரையுமே நீங்கள் எதுக்காம போங்களேன், அவன் அங்கேயே தான் இருப்பான், நீங்கள் ஆனால் எங்கேயே வளர்ந்துருவீங்க. உங்களை சண்டை வளைச்சி, உங்களை அவமானப்படுத்தி, உங்களை டிஸ்டர்ப் பண்ணி, உங்களை பேரை கெடுத்து, உங்களை தொந்தரவு பண்ணவங்கள நீங்கள் ரியாக்ட் பண்ணவே பண்ணாதீங்க. உங்கள் லைஃப்பில் அவங்கள விட்டுருங்க, அப்படியே நீங்கள் பாட்டு போயிட்டே இருங்க. உங்கள் ரயில் ரொம்ப தூரம் போய்டும், அவன் அதே இடத்துல தான் இருப்பான். சிக்கு புக்கு சிக்கு புக்குன்னு ரயில் போகுது, அதில் சிமெண்ட் செங்கல்ல கொண்டு சின்ன பிள்ளைல வச்சு விளையாடுவோம்.
ஆமா,
அந்த செங்கலுக்கு நிறுத்தி அந்த செங்கல்லை எடுத்து போட்டால் ரயில் புடிஞ்சு அரைச்சி போட்டு தூக்கி போட்டே போயிட்டே இருந்துச்சுல்ல, ட்ரெயின் எங்கேயே போயிடும். செங்கல் வச்சோம் கடைசி வரைக்கும் செங்கல் வச்சுக்கிட்டே நிற்க வேண்டிய ரயிலுக்கு எதிராக. அதனால் நம்மளை வேண்டாம், நம்மள்கிட்ட இன்னாதான் வள்ளுவன் சொல்லுவான், இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து.
நன்னையும் செய்து விடல்.
அவன் வெக்கப்படுற மாதிரி நல்லது பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இதுக்கெல்லாம் விளக்கம் சொல்லிட்டு இருக்கலாம் முடியாது. அது இந்த ரவுடிசம் வாழ்க்கையில் அதை நான் சொல்கிறத ஏற்றுக்கிறது எல்லாராலையும் முடியாது. அதை பொறுத்தவரை ஹீரோயிசம், யார் கண்ட்ரோலில் மெட்ராஸ், யார் கண்ட்ரோலில் இந்த ஏரியா அப்படின்ற ஒரு ஹீரோயிசம் இருக்குது. ஸோ அதனால் அதை ஒத்துக்க மாட்டாங்க, ஏற்றுக்க மாட்டாங்க.
இல்ல உங்களுடைய அனுபவத்துல வந்து ஒட்டுமொத்த ரவுடிகளும் இது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரே ஆண்டுல எத்தனை ரவுடிகள் வந்திருக்காங்களா எப்படி சார்? கைதாகியிருக்காங்களா? பல பேர் என்கவுண்டர் ஆயிருக்காங்க.
இல்லை, இப்போ காலையில் ஒரு ஆறு வருஷத்து என்கவுண்டர் லிஸ்ட்டு பார்த்தோம்.
ஓ,
ஆறு வருஷத்தில் போனதில் இந்த இதில் பார்த்தீங்கன்னா துரைசாமி, திருச்சியில் ஜெகன், இப்போ காக்காதோப்பு பாலாஜி, திருவேங்கடம், இப்போ சீசிங் ராஜா, திருநெல்வேலியில் ஒரு என்கவுண்ட்ரு, சேலத்தில் ஒரு என்கவுண்ட்ரு, மொத்தமே ஒரு பத்து பதினஞ்சுக்குள்ளே தான் ஒரு ஆறு வருஷத்தில் நடந்திருக்கு.
சீசிங் ராஜா.
பத்து அதிகபட்சம். காலைல கூட டேட்டா பார்த்தா அதை நான் புக் எடுத்துகிட்டு வரல, பேரோட சொல்லியிருப்பேன். நான் பத்துக்குள்ளே தான் நடந்திருக்கு. என்கவுண்டர் அவசியமாக அவசியம் இல்லையாங்கிறத விட, ஆனால் என்கவுண்டர் பெருவாரியான குற்றங்களை குறைக்கிறதாக ஒரு பார்வை இருக்குது. ஒரு பயத்தை கொடுத்துருது, நம்மளை பண்ணிடுவாங்களோங்கிற பயத்தை கொடுத்துருது. இப்போ திருவேங்கடத்தை பண்ணது பிறகு ஒரு நூற்றம்பது பேர் சரண்டர் ஆனாங்க.
ஆமா,
எப்போ ஆள விட்றா சாமி, நாங்கள் உள்ளே வந்துடுறோம் அப்படின்னு. அது ஒரு ஒரு டைப்.
என்ன சொல்லப்போனா பிரபல ரவுடி நாகேந்திரனுடைய மனைவியே போய் டைரக்டா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களே, என் கணவரோட உயிருக்கு ஆபத்து வரப்போகுது, என்கவுண்டர் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி. அப்ப பயம் வந்திருக்கு எல்லாருக்குமே.
இப்போ சிடி மணியோட அப்பா கூட முந்த நாள் பேட்டி கொடுத்தாரு, எங்க நான் என் பையனை கொல்ல போகிறாங்க அப்படின்னு. மணல்மேடு சங்கர் கும்பகோணம் கோர்ட்டில் அவங்க அம்மா வந்து பெட்டிஷன் கொடுத்தாங்க, என் பையனை என்கவுண்டர் பண்ண போகிறாங்கன்னு. மணல்மேடு சங்கர்னு சொன்னார், என்ன என்ன சுட போகிறாங்க, கொல்ல போகிறாங்கன்னு. இவர் ரவுடிக்கு ஏகே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கி பாதுகாப்புன்னா மணல்மேடு சங்கருக்கு தான் கொடுத்தார் ஜட்ஜி. ஏகே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கி பாதுகாப்புடா உனக்குன்னு.
அப்பா
சங்கர் ஐயா என்னை வெளில இருந்து யாரும் கொல்ல போகிறதில்ல, போலீஸ் தான் கொல்ல போகுதுன்னு, என்னை சப் ஜெயிலில் வைங்கன்னு சொன்னார். கும்பகோணம் ஜெயிலில் வைங்க, என்னை அனுப்பாதீங்க மதுரை ஜெயிலுக்குன்னு. மதுரை ஜெயிலுக்கு போக்குள்ள தான் அந்த புதுக்கோட்டை கந்தர்வக்கோட்டையில் வந்து ரெண்டு டைப்பாக சொல்கிறாங்க. ஒன்று வந்து போலீஸ் வேன் அப்செட் ஆனதில் மிஸ்ஃபயர் ஆகிட்டு பேக் ஃபயர் ஆகிட்டு புல்லட்டு, அதனால ஃபயர் செத்து போயிட்டாருன்னு. இன்னொன்று என்கவுண்டர் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. என்னையாவது மணல்மேடு சங்கர் போலீஸ் துப்பாக்கி குண்டடிப்பட்டு இறந்துட்டார். எதுக்கு சொல்ல வரேன்னா, ரவுடிச வாழ்க்கைங்கிறது குறைந்த காலம். ஆனால் எதிர்கால இளைஞர்கள் இந்த என்கவுண்டரை பார்த்து திருந்தணும், பயப்படணும். எதுக்கு நிம்மதியாக தான் வாழ்றதுக்கு பிறந்திருக்கோம், ஜாலியாக இருந்துட்டு போக வேண்டியது தானே. இந்த உலகம் ஃபுல்லாகவே ரவுடிசம்னா நிம்மதியாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? என் நேரமும் பயப்படணும், என் நேரமும் ஒரு போலீஸுக்கு பயப்படணும். போலீஸ் உங்களை கைது பண்ணிட்டு போகுதுன்னா உங்களை சுடுறதுக்கு கூட்டிகிட்டு போகுதா, கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகுதா, அதுவே உங்களுக்கு பெரிய திக் திக்னு ஆகிடும்ல.
கண்டிப்பா
யாராவது கதவு தட்டினா பயம், எல்லாத்துக்கும் பயமாயிடுங்க ஒரு கட்டத்துக்கு மேலே. வீரம்லாம் இருக்காதுங்க. ஃபஸ்ட்டு மர்டர் செகண்ட் மர்டரில் வேணா இருக்கும். கூட்டத்து மேலே இப்போ குறிப்பிட்ட இடத்துக்கு போக முடியாது, ஒரு கோயில் திருவிழாவுக்கு போக முடியாது, ஒரு பொது இடத்துக்கு போக முடியாது. எந்த இடமும் உங்களுக்கு சேஃப்டி இல்லாத இடமாயிடும்.
எவன் வந்து வெட்டுவான், எவன் வந்து என்கவுண்டர்ல பண்ணுவான்.
அதனால் எந்த இடமும் சேஃப்டி இருக்காது. சம்மந்தமே இல்லாத போலீஸ் பிடிச்சி கொண்டு வழக்கு போடுவாங்க. ஒருத்தன் மேலே முப்பது வழக்கு இருக்குன்னா முப்பது வழக்குமா அவன் செஞ்சிட்டு இருக்கான்.
இல்லை, கவுண்ட்டுக்கு போட்டு ஏற்ற ஆரம்பிச்சிருவாங்க வழக்கை. நீங்கள் அதுக்கு மாதிரி பீஸ்ஃபுல்லாகவே வாழ முடியாது. அதனால் நல்லபடியாக படிப்போம்.
இல்லை, இப்போ இந்த cd mani வழக்கில் வந்து எப்படி சார் என்ன நடக்கும் அடுத்த நகர்வு?
இல்லை, அது நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அது போலீஸ் தான் முடிவு எடுக்கணும்.
என்கவுண்டர் பண்ணுவாங்கிறீங்களா அப்படி?
தெரியல தெரியல தெரியல.
ஏன்னா அவங்க அப்பா வேறு முன்னாடியே பேட்டி கொடுத்துட்டாரு.
பேட்டி கொடுக்குறதுல என்ன இருக்குது? அவர் போலீஸ் தான் போலீஸ் தான் முடிவு எடுக்கணும். கமிஷனர் கையில் தான் எல்லாமே இருக்குது.
கண்டிப்பாக சார், பொறுத்திருந்து பார்ப்போம் cd மணியோட அடுத்த நகர்வு என்னன்னு. மிக்க நன்றி சார்.
நன்றிங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.